வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க கேள்விப்பட்டோம் வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள் கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்க வந்து இடைத்தரங்கள வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலையை வீழ்ச்சி நீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஆயிரம் இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கம்பெனியில் நீ விதை கொண்டு போய் அங்கேயே இப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிறோம் பாருங்கள் அது மாதிரி கண்வெளி கிழமுடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்யணும் பார்த்தாங்க எங்கள் ஊரில் வேமா காரணமாக இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அண்ணா திமுக ஆட்சி என்பது உங்களுக்கு நியாயமான விளக்க கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை மார்க்கெட்டிங் கம்பெனியில் விற்பனை ஏற்பாடு ஏற்படும்